அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
அப்பா அப்பா உங்களுக்கு தான். அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக.
அன்றுள்ள அப்பத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாதிரும், தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென்.
இந்த மாதத்தின் நம்முடைய திருச்சபையின் வாக்குத்தத்தமாக ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் அருமையான ஒரு வார்த்தை என்னவென்றால், 1 நாளாகமின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். 1 நாளாகமம் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என்று சொல்லி யாபேஸ் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த யாபேஸ் என்கின்றவன் துக்கத்திலே பிறந்தான் என்று சொல்லி அவனுக்கு இந்த பெயரை வைத்தார்கள். தன்னுடைய தாய் துக்கத்திலே இருக்கும் பொழுது அவன் பிறந்த ஒரு அருமையான ஒரு குழந்தை யாபேஸ், துக்கத்தில் பிறந்தவன். ஆனால் இந்த துக்கத்தில் பிறந்தவன் இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் கேட்கின்ற ஒரு வார்த்தை என்னவென்றால், தேவரீர் என்னை ஆசீர்வதித்து. ஒருவேளை கடந்த மாதத்திலே, செப்டம்பர் மாதத்திலே பலவிதமான துக்கத்திலே ஒருவேளை நாம் இருந்திருக்கலாம். பலவிதமான துக்கமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடந்திருக்கலாம். பலவிதமான பயங்கரமான சூழ்நிலைகள் நமக்கு துக்கத்தை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்ற வார்த்தை என்னவென்றால், யாபேஸை போல நாமும் ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என்று சொல்லி நாம் கேட்கின்ற மக்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த அக்டோபர் மாதத்தின் முதல் நாளிலே நாம் வந்திருக்கின்றோம். துக்கமான காரியங்கள் எல்லாவற்றையும் மறந்து ஆண்டவருடைய பிரசன்னத்திலே வந்திருக்கிற நாம் ஆண்டவரிடத்தில் சொல்ல வேண்டிய வார்த்தை என்னவென்றால், தேவரீர் என்னை ஆசீர்வதித்து.
தேவரீர் என்னை ஆசீர்வதியும், அதான் முக்கியமான காரியம். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என்று சொல்லி அவன் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். அதற்கு ஒரு தைரியம் வேண்டும். துக்கமான நேரத்திலே, துக்கமான காலகட்டத்திலே, துக்கமான சூழ்நிலைகளிலே தேவரீர் என்னை ஆசீர்வதியும் என்று சொல்வதற்கும் ஒரு தைரியம் நமக்கு இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட தைரியத்தை இந்த அக்டோபர் மாதத்தின் முதல் நாளில் தேவன் நமக்கு தருகின்றார். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி என்று சொல்லி அடுத்ததாக அவன் சொல்லுகின்றான். எதற்காக என்னை ஆசீர்வதிக்க வேண்டும்? என் எல்லையை பெரிதாக்கும். என் எல்லையை பெரிதாக்கும் என்று சொல்லும் பொழுது எப்பேற்பட்ட எல்லையாகவும் அது இருக்கலாம். ஒருவேளை சமாதானத்தின் எல்லையாக இருக்கலாம், சந்தோஷத்தின் எல்லையாக இருக்கலாம், நம்முடைய வாழ்வின் உயர்விற்கான எல்லையாக இருக்கலாம், நமக்கு கிடைக்க வேண்டிய பலன்களுடைய எல்லையை விரிவாக்கும்படியாக பெரிதாக்கும்படியான ஒரு காரியமாக அது இருக்கலாம். ஆனால் யாபேஸ் சொன்ன வார்த்தை என் எல்லையை பெரிதாக்கி என்று சொல்லி அவர் சொல்வதை பார்க்கின்றோம். என்னை ஆசீர்வதியும், என் எல்லையை பெரிதாக்கும். இந்த காலை நேரத்திலே ஆண்டவருடைய பாதத்தை தேடி நாம் வந்திருக்கின்றோம். இந்த மாதத்தின் முதல் நாளிலே, இந்த அக்டோபர் மாதத்திலே ஆண்டவரிடத்தில் நாம் சொல்ல வேண்டிய வார்த்தைகள் இதுதான். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி. அடுத்ததாக மூன்றாவது அவன் சொல்லுகின்றான், உமது கரம் என்னோடு இருந்து என்று சொல்லி அவன் சொல்லுகின்றான். இந்த நாட்களிலே நாம் விசேஷமாக நாம் நினைக்க வேண்டியது யார் என்றால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நம்மை உருவாக்கின ஆண்டவரை மட்டும்தான் நாம் நோக்கி பார்க்கின்ற மக்களாக நாம் இருக்க வேண்டும். ஆகவே தான் அவன் சொல்லுகின்றான், உம்முடைய கரம் என்னோடு இருந்து என்று சொல்லி அவன் சொல்லுகின்றான். நாம் யாரோடு கூட நாம் இருந்தாலும் அதற்கான பலன்களை நாம் பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஒருவேளை அப்படிப்பட்ட பலன்கள் ஒரு சில காலங்கள் ஒருவேளை இருக்கலாம். ஆனால் ஆண்டவரோடு கூட நாம் இருக்கும் பொழுது அதனுடைய பலன்களை வித்தியாசமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகவேதான் அவன் சொல்லுகின்றான், தேவரீர் உம்முடைய கரம் என்னோடு கூட இருந்து என்று சொல்லி அவன் சொல்லுகின்றான். உம்முடைய கரம், தேவனுடைய கரம் நம்மோடு கூட இருக்க வேண்டும். தேவரீர் என்னை ஆசீர்வதியும், தேவரீர் என்னை எல்லையை பெரிதாக்கும், தேவனே உம்முடைய கரம் என்னோடு கூட இருக்க வேண்டும் இந்த அக்டோபர் மாதத்தில் என்று சொல்லி அவன் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக நான்காவதாக அவன் சொல்லுகின்ற வார்த்தை என்னவென்றால், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று சொல்லி அவன் சொல்வதை பார்க்கின்றான். ஒருவேளை இந்த அக்டோபர் மாதத்திலே அநேக விதமான சோதனைகள், பிரச்சனைகள், வேதனைகள் பிசாசு கொண்டு வரத்தக்கதாக தீர்மானம் பண்ணியிருக்கலாம். அப்பேற்பட்ட தீங்கு நம்மிடம் வராதபடிக்கு, அப்படியே தீங்கு வந்தாலும் என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும். இந்த உலக வாழ்விலே நமக்கு பயங்கரமான தீங்குகள் செய்யக்கூடியவர்கள், தீங்கான காரியங்கள், தீங்கான சூழ்நிலைகள் கட்டாயம் வரதான் செய்யும். ஆனால் யாபேசை போல நாம் இந்த அக்டோபர் மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவர்கிட்ட நாம் சொல்லுவோம், ஆண்டவரே, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும், அதற்கு என்னை விலக்கி காத்தருளும். இத்தனை நான்கு காரியத்திலும் அவன் வேண்டிக் கொண்டான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இந்த காலை நேரத்திலே அக்டோபர் மாதத்திலே முதல் நாளிலே நாம் ஆண்டவரை தேடி வந்திருக்கின்றோம். இந்த அக்டோபர் மாதத்திலே நம் ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உம்முடைய கரம் என்னோடு கூட இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்னை விலக்கி காத்தருளும். இருக்கின்ற இடங்களில் அப்படியே முழங்கால் படியிட்டு, அப்படியே முழங்கால் படிட்டு இந்த அக்டோபர் மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவரிடத்திலும் சொல்லுவோம், ஆண்டவரிடத்திலும் வேண்டிக் கொள்வோம். ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உம்முடைய கரம் என்னோடு கூட இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்னை விலக்கி காத்தருளும் ஆண்டவரே. இந்த அக்டோபர் மாதம் ஆண்டவரே நான் உம்மோடு கூட இருக்க வேண்டும். எல்லா தீங்குக்கும் நீர் விலக்கி என்னை காத்தருள வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன் ஆண்டவரே. கர்த்தாவே, தேவரீர் என்னை ஆசீர்வதி, என் எல்லையை பெரிதாக்கு. இந்த காலை நேரத்திலே ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கின்றார். ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு பதிலளிக்கின்ற ஆண்டவராய் அவர் இருக்கின்றார். ஆகவே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துமாறு ஆண்டவரை கொஞ்ச நேரம் வாய்களை திறந்து ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போமா? இந்த அக்டோபர் மாதம் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்க எல்லாரும் வாய்களை திறந்து ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உம்முடைய கரம் என்னோடு கூட இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அவைகள் என்னை விட்டு விலகி உம்மோடு கூட இருக்கும்படியான பாக்கியத்தை தேவரே இந்த அக்டோபர் மாதம் முழுக்க ஆண்டவரே நீர் எங்களுக்கு தந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட மக்களாக நீர் எங்களுக்கு பலன் கொடுக்கும் காரியங்களை ஆண்டவரே எல்லை பெரிதாக இருக்கும்படியாக நீர் எங்களுடைய கரங்களை பிடித்து நாங்கள் உம்மோடு கூட இருக்கும்படியான பாக்கியத்தையும் இந்த உலகத்தின் தீங்குகளை எங்களை விட்டு விலக்கி ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாத்து நீர் வழி நடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களை முழுவதுமாய் உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம் ஆண்டவரே. நீரே எங்களை தாங்கிக் கொள்ளும், நீரே எங்களை சுமந்து கொள்ளும், நீரே எங்களை பராமரித்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் ஐக்கியமும் சமாதானமும் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் எல்லையை பெரிதாக்கி கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து தீங்கு உங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு இந்த அக்டோபர் மாதம் முழுக்க உங்களை பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென்.